பூஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய முறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது பொதுவாக பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம். சனி உண்மையிலேயே நீதி, நேர்மை இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் அளிக்கும். அறிவை ரொம்ப அதிக அளவில் உங்களுக்கு தேட வைக்கும். ஆன்மீக ஆராய்ச்சிகளை நிறைய தேடச் சொல்லி நிறைய இடங்களுக்கு போகச் சொல்லும். எங்கே தெய்வ அனுகூலங்கள்லாம் இருக்குதோ அங்கே தேடி உங்களுடைய அதிர்ஷ்டங்களை பெருக்கச் சொல்லும். அதுதான் இந்த பூச நட்சத்திரத்தோட இயல்பு. இந்த பூச நட்சத்திரத்தை எப்படி வலுப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. பூச நட்சத்திரத்துக்கு இன்று ஒரு அதிதேவர் உங்களுக்கு இருக்கார். அந்த அதிதேவரை வணங்கும் பொழுதுதான் உங்களுடைய இந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு வலுவாகும். அந்த வலுப்பட்ட அந்த உங்க நட்சத்திரத்தை யாரிடத்தில் நீங்க வணங்கணும் அப்படின்னா பிரகஸ்பதி அப்படிங்கிற அதிதேவரை நீங்கள் வணங்க வேண்டும். பிரகஸ்பதி அப்படிங்கிறது குரு தான். இவரை வணங்கும் பொழுது உங்களுக்கு மேன்மையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதிதேவதைகளும் அதிதேவர்களும் இருக்காங்க. உங்களுக்கு உண்டான அதிதேவர் பிரகஸ்பதி, அதாவது குரு. இவரை நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல விதமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். அதுவும் எப்போ நீங்க வணங்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று. உங்களுடைய மாத கேலண்டரில் நீங்க பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் மாதம் ஒரு முறை வரும். அன்ற நாளன்று நீங்கள் வழிபாட்டு முறையை மேற்கொள்ளுங்கள். குருவுக்கு வழிபாட்டு முறையை மேற்கொள்ளுங்கள். குருவுக்குண்டான பிரீத்திகளை செய்யுங்கள். அன்று வழிபாட்டு முறைகளை எல்லாம் உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் செய்யலாம். அது வந்து ஒரு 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 கோட்டு இட்டு அதை காட்ட நாங்கள் முடியாது. அதனால் உங்களுக்கு என்ன விதமான ஒரு வழிபாட்டு முறைகளை எல்லாம் செய்யணும்னு தோணுதோ அன்று செய்யுங்கள். ஏனென்றால் இயல்பாகவே உங்க ராசியை வந்து சந்திரன் கடப்பார். அப்பொழுது உங்க பூச நட்சத்திரத்தையும் அவர் கடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நீங்க உங்க வழிபாட்டு முறைகளை எல்லாம் நீங்க மேற்கொள்ளும் பொழுது, அதுவும் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேறும். ஜென்ம நட்சத்திர நாளன்று நாம் வைக்கும் கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது முன்னோர்கள் சொன்னது. இந்த நாளன்று நீங்கள் முகசவரம் பண்ணுவதோ, முடிவெட்டுதலோ, அல்லது மொட்டையடித்தலோ, எண்ணெய் ஸ்நானம் செய்தல் இதெல்லாம் கூடவே கூடாது. நீண்ட தூர பிரயாணமும் செல்லக்கூடாது. இதெல்லாம் உங்களுடைய சூட்சும தேகத்தில் உள்ள ஆன்ம சக்தியை வெளியேற்றிவிடும். அப்போ நாம சூட்சும சக்திகளை சேர்த்தக்கூடிய இந்த காலகட்டத்தில், இந்த சக்திகளை எல்லாம் நாம் திரட்டக்கூடிய இந்த ஜென்ம நட்சத்திர காலகட்டத்தில் நீங்கள் இந்த விரயத்தை செய்யக்கூடாது, இந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அதனால் உங்களுடைய அதி தேவரான பிரகஸ்பதியை வணங்குங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வளத்தை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க ரொம்ப அதிகமான ஒரு நல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். நன்றி.